Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், 2025 தான். எஸ், நிறையா டைம் இருக்கேன்னு நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை, இந்த மாதம் கடைசியில் மீட்டிங் இருக்குல்ல, பிசிசிஐ கூட 10 டீமோட ஓனர்ஸும் யார் யார் ரீட்டைன் பண்ணணும், எத்தனை பேர் ரீட்டைன் பண்ணணும். ஏன்னா இது மெகா ஆக்ஷன், ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணணுமா, 7 பேர் ரீட்டைன் பண்ணணுமா, 4 பேர் பண்ணணுமா, பல குழப்பங்கள். எவ்வளோ purse, last time 100 crore 120 crore ஆக்கணுமா, இண்டிவிஜுவல் ஹையஸ்ட் 16 கோடி 20 கோடி ஆக்கணுமா, ரைட் டு மேட்ச் கார்டு வேணுமா, டீம் சைஸ் எப்படி இருக்கணும், எப்போ ஸ்டார்ட் பண்ணணும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. அதெல்லாம் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் விஷயம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சில இது ஃபேக்காக இருக்கும், சில இது கரெக்டாக இருக்கும், முன்ன பின்ன போயிட்டுருக்கு. நானும் எங்கள் சைடில் இருக்கிற அத்தன்டிக் நியூஸை கொடுத்துட்ருக்கோம். இது கூட ஒரு வீடியோ போட்டேன், ரிஷப் பந்த் சிஎஸ்கே வர்றது சான்ஸ் இல்லைன்னு. அதனால் ஆதரவு கொடுத்தீங்க, நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, 2000 பேர். பார்க்காதவங்க போய் பாருங்கள், உங்கள் கமெண்ட்டு கொடுங்க. And it was very nice, right? அதே இதில் பார்ப்போம். இப்போ KL ராஹுல் என்ன ஆக போகுதுன்னு. Is a fantastic player, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். KL ராஹுல் வந்து லக்னோ விட்டு வருவாரா, வந்தால் எங்கே போவார், யாருக்கு இப்போ கேப்டன் வேணும், இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. எப்படி இருந்தாலும் 3-4 பேரான ரிட்டர்ன் பண்ணலான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கோரே இல்லாமல் அந்த ஃபேனோட கனெக்ஷன், பிராண்ட் அம்போட கனெக்ஷன் எல்லாமே மிஸ் ஆகிடும். அதனால் we have to wait and see. Last time mega auction 2022 நடந்தது. அப்போ 4 பேர் ரிட்டர்ன் பண்ண அலோவ் பண்ணாங்க. இப்போ பார்ப்போம் யார் யார் ரிட்டர்ன் பண்ண அலோவ் பண்ண போகிறாங்கன்னு. அதுக்கு முன்னாடி ஸ்பெகுலேஷன் நிறைய போயிட்டுருக்கு. நான் நிறைய as much as possible அத்தன்டிக்காக தான் நடக்கிற வாய்ப்பு இருக்கிறத தான் நம்ம பேசுவோம். ஸோ இப்போ KL ராகுலை பற்றி பேசுவோம். KL ராகுல் இப்போ என்ன ஆச்சு, அவர் தான் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்டில் இருக்கார் அப்படிங்க இருக்கார். பட் போன சீசன் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு மேட்சுக்கு நடுவில் கிரவுண்டு எண்டில் வந்து ரெண்டு பேரும் பயங்கர டிஸ்கஷன், ஓனரும் டிஸ்கஷன் இல்லை, அவர் தான் ஓனர் தான் பேசிகிட்டு இருந்தார், இவர் கேட்டுட்டு இருந்தார். KL ராகுல் பவுண்டரி லைன் எண்டில் உங்களுக்கு கூட தெரியும். அந்த நேரத்தில் பயங்கர இன்டர்நெட்டை பற்றிட்டு இருந்ததுப்பா, என்னமோ சொல்கிறாருப்பா, திட்டுறாருப்பா, ஹீட்டட் ஆர்குமெண்ட்டு, இன்டராக்ஷன் சொல்கிறதா, டிபேட்டுன்னு சொல்கிறதா, ஆர்குமெண்ட்டுன்னு சொல்கிறதா, இல்லைனா ஏன்னா 1-to-1 conversation சொல்கிறதா, ஒன்றுமே புரியல. ஆனால் அதுக்கப்புறம் இன்டர்நெட்டெல்லாம் எத்தனை பேர் இதை பற்றி பேசுகிறாங்கன்னு ரெண்டு பேருமே சொன்னாங்களே, சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோன்னு. அதெல்லாம் பார்த்தா சும்மா பேசிகிட்டு இருந்த மாதிரிலாம் தெரியல. ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க ஹீட்டட் ஆர்குமெண்ட்டாக நடந்ததுன்னு. ஸோ அதுவும் இல்லாமல் expect lot of changes. Mega auction வரும்போதே சேஞ்சஸ் நிறையா இருக்கும் IPL 2025க்கு. இப்போ KL ராகுலை பற்றி பார்ப்போம். KL ராகுல் மோஸ்ட் ப்ராப்ளி லக்னோ விட்டு வந்துடுவார். அவர் வராரா இல்லைன்னா லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஓனர் அவங்களே அவர் ரிலீஸ் பண்ணுறாங்களா தெரியல. We have to wait and see. But most chances are there. மற்றதெல்லாம் நடக்குதோ இல்லையோ, speculation according to the report, according to reporter நிறைய பேர் இஷ்டத்துக்கும் பேசிகிட்டு இருக்காங்க வியூஸுக்காக. அதுபடி பார்த்தா ரோஹித் சர்மா வந்துடுவார், சூரியகுமார் வந்துடுவார், ரிஷப் வந்துடுவார் சொல்லிகிட்டே இருந்தாங்க. போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு முன்னாடி ஒரு ரெக்கார்டை கொஞ்சம் பார்த்துருவோம். முடிஞ்சு போன சீசனில் வந்து 14 மேட்ச் விளையாடினார் லக்னோவுக்கு, 520 ரன்னு.
Highest score 82, average 37.14, strike rate 136.14, 4 50 அடிச்சார், 45 ஃபோர், 19 சிக்ஸு. அப்பப்போ கீப்பிங் வேறு பண்ணார். இவர் மூணு சீசனாக இப்போ 2022 ஆக்ஷனில் தான் ஃபஸ்ட் டைம் விளாண்டாங்க லக்னோவை. 2022ல் வந்து எலிமினேட்டில் தோத்தாங்க RCB கிட்ட 14 ரனில். ஆமாம், அதில் KL ராஹுல் நல்லா தான் விளையாண்டாரு, 79 அடிச்சார். 2023ல் KL ராஹுல் நிறையா இன்ஜுரி, லாஸ்ட் மேட்சஸ்லாம் விளையாடல. குணால் பாண்டியா அவர் தான் கேப்டனாக இருந்தார். அதில் கூட எலிமினேட்டடாக மும்பை இந்தியன்ஸ் தோத்துட்டாங்க 81 ரன்ஸில். முடிஞ்சு போன சீசனில் குவாலிஃபை ஆகல, செவன்த் ரேங்க் தான் வர முடிஞ்சுது. பல காரணங்கள் அது உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் ஆனால் இவரோட பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டூட் அவுட். இதுதான் இது வரைக்கும் நடந்தது. இப்போது என்ன பண்ண போகிறாரு நெக்ஸ்ட், யாருக்கு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக RCBக்கு ஒரு கேப்டன் தேவைப்படுது இப்போதைக்கு. அண்ட் ஏன்னு கேட்பீங்க, அதான் ஃபேஃப் இருப்பார். ஃபேஃப் எல்லா இடத்துலையும் இருக்கார். எப்போ டிவி ஆன் பண்ணாலும் ஃபேஃப் எங்கேயாவது விளையாடிட்டு இருப்பார். இப்போ கூட இது டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸுக்கு விளையாடிட்டு இருக்காரு USA லீகில். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா T20 விளையாடுவார். அப்புறம் இன்டர்நேஷ்னல் லீக்னு UAE விளையாடுவார். சவுத் ஆஃப்ரிக்கா கரிபியன் லீக் விளையாடுறாரா என்னன்னு தெரியல, பாகிஸ்தான் சூப்பர் லீக் விளையாடுறா என்னன்னு தெரியல. ஸோ இது மாதிரி நிறையா ஆச்சு. அதுவும் இல்லாமல் அவருக்கும் 40 வயசாச்சு, time to retire. Mega auction போது நெக்ஸ்ட் 3-4 வருஷத்துக்கு பிளான் பண்ணுவாங்க எல்லா டீமும். வருஷம் வருஷம் மாற்றிட்டு இருக்க முடியுமா என்ன? அது முடியாது. அதுபடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஃபேப் டுப்ளஸியை ரிலீஸே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அவரே கூட நான் ரிட்டையர் ஆகிட்டு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிட்டையர் ஆனால் ஒன்றும் கவலை இல்லை, காமெண்ட்ரி டீமுக்கு வந்துட வேண்டியதுதான். ஏபி டிவிலியர்ஸ்லாம் வரல, ஆஜர் போகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் RCB போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. KL ராஹுல் ஏன் அப்படிம்பீங்க, ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் கேப்டன் வேணும், உங்களுக்கு தெரியும். ஒரு கப்பு கூட அவங்க ஜெயிச்சது இல்லை, அது வேறு விஷயம். இவ்வளோ உலகத்தில் இருக்க பெரிய பெரிய பிளேயர்லாம் அதில் விளையாண்டாங்க. கிறிஸ் கெயில், ஏபி டிவிலியர்ஸ் இன்னும் விளையாடிட்டு இருக்காரு, மேக்ஸ்வெல்லாம். பாப்போம், தினேஷ் கார்த்திக் ரிட்டையர்ன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ RCB ஏன் சொல்கிறேன்னா, KL ராஹுல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு IPL start பண்ணது RCB தான். 2013ல் விளையாண்டார் RCBக்கு. அப்புறம் நிறைய டீம் 2014 அண்ட் 15 SRHக்கு விளையாண்டார். அப்புறம் திருப்பி 2016க்கு வந்தார் RCB. கொஞ்ச நேரம் இதுக்கு கூட விளையாண்டாரு, கிங்ஸ் 11 பஞ்சாபுக்கு. கடந்த 3 சீசனாக தான் லக்னோ சூப்பர் ஜெயிண்ட்டுக்கு. ஸோ அவர் திருப்பி வந்து கேப்டனும் ஆகலாம், லீடும் பண்ணலாம் டீமை. அவர் கேப்டன் ஆகி லீடு பண்ணாருன்னா ஒரு ஓவர்சீஸ் ஸ்லாட் வேறு உங்களுக்கு ஃப்ரீ ஆகும். ஏன்னா இவர் ஃபேப் டூப்ளஸியை நவுத்தி விட்டாங்கன்னு வச்சுங்க, கேமரன் க்ரீன் அவங்ககிட்ட நல்ல நல்ல பிளேயரில் இருக்காங்க. Maxwell, Cameron Green, Virat Kohli, you know they have a good side. So பார்ப்போம் இந்த வாட்டியான கப்பு ஜெயிப்பாங்களா என்னன்னு. இந்த டீம் ஃபார்மேஷன் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆக்ஷன் டேபிள் என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு. KL Rahul is the right choice எனக்கு தோணுது. அவர் விளையாடினா நல்லாயிருக்கும், கேப்டன் லீட் பண்ண. ஏன்னா விராட் கோலி கண்டிப்பாக லீட் பண்ண மாட்டார், ஆனால் சீசன் விளையாடுவார் இன்னும் 1 or 2 season கண்டிப்பாக. KL ராஹுல் இவரும் ஓப்பன் பண்ணால் நல்லாயிருக்கும். கீப்பிங்கும் பண்ணுவார், லீடிங் பண்ணுவார். Is a good captain, calm and compose, he knows what to do. இது என்னோட அபிப்பிராயம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதெல்லாம் கிடையாது சார், ஃபேப் டூப்ளஸி தான் கேப்டன். அவர் இல்லைன்னா மேபி மேக்ஸ்வெல் கேப்டன் ஆகிடுவார், கேமரன் க்ரீன் ஆவார், சிராஜ் ஆவார் அப்படின்னு ஏதாவது உங்கள் மைண்டில் இருந்தால் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்போதைக்கு தான் KL Rahul might play for RCB and even lead RCB for the 2025. எல்லாத்துக்கும் முக்கியமான விஷயம், இந்த மாதம் கடைசியில் மீட்டிங் இருக்குது, பிசிசிஐ வர்சஸ் ஓனர்ஸ். அதில் தான் நிறைய விஷயங்கள் தெரியும். ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பொறி பத்தத்திற்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.